முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு புதன் மீன ராசியில் உதயமாவதால் 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. இந்த டபுள் ஜாக்பாட் அடிக்கும் பொழுது வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது எல்லாமே அவற்றின் சக்திகள் அனைத்தும் பலவீனமாக மாறும். அப்படி இருக்கும் பொழுது புதன் உதயமாவதினால் பலவிதமான விளைவுகள் அனைத்தும் ஏற்படும். அப்படி சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான விளைவுகளையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தும். இப்பொழுது புதன் உதயமாவதால் எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கப் போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு புதன் உதயமாவது சாதகமான பல நல்ல பலன்களை மட்டுமே அளிக்கப் போகிறது. ரிஷப ராசியின் 11வது வீட்டில் புதன் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி அன்பர்களை நீங்கள் அதிக அளவில் லாபத்தை ஈட்ட முடியும். வருமானம் மற்றும் லாப இடத்தில் புதனின் உதயம் பல்வேறு முதலீடுகளிலிருந்து சிறந்த ஒரு வருமானத்தை இப்பொழுது உங்களுக்கு அளிக்கப் போகிறது. வேலை வாழ்க்கையில் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் இரண்டையுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ரிஷபராசி அன்பர்கள் பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு அது நடக்க இருக்கிறது. புதன் உதயத்தால் வணிகர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய லாபத்தை அதிகரிக்க புதிய ஒப்பந்தங்கள் அல்லது வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான ஏராளமான வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் அதிக அளவில் உயர இருக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து தரமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது. புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வீடு வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, இப்பொழுது உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு நெருங்கி விட்டது. தயங்காமல் நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்தே தீரும். நீண்ட நாட்களாகவே அதாவது ஒரே ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்று மனதில் பலவிதமான குழப்பங்களுடன் வாழ்ந்து கொண்டு வந்து வரும் உங்களுக்கு தற்பொழுது அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். தயங்காமல் நீங்கள் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் இரண்டு விதமான அதிர்ஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறத் தொடங்கும். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் கர்ம வீட்டில் புதன் சஞ்சரிப்பதால் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசி அன்பர்களே இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. மார்ச் 15க்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அதாவது உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது. வேலை செய்யும் இடத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் சரி, புதனின் உயர்வு காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கப் போகிறது. மிதுன ராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாகவே அதற்காகவே காத்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு இப்பொழுது அது வெற்றியாக மாற இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக நீங்கள் எதிர்பாராத பல வெற்றிகளை இந்த நேரத்தில் பெற இருக்கிறீர்கள். கிரகங்களின் இளவரசனான புதன் உதயமாவதால் உங்களுடைய செயல்திறனானது அதிகரித்து காணப்படும். அதாவது சிறந்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு பணியிடத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாராட்டுக்களை மட்டுமே பெறுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் மட்டுமே நடக்க இருக்கிறது. பல்வேறு பணிகளை முடிப்பதற்கு சக ஊழியர்களின் முழுமையான ஆதரவு உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. நிதி நிலைமையானது மேம்படுவதால் உங்களுடைய சேமிப்பும் உயர இருக்கிறது. நிதிநிலை உயர்வதன் காரணமாக நீங்கள் நீண்ட நாட்களாகவே வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு காரியத்தை இந்த நேரத்தில் சாதித்து காட்டுவீர்கள். அதற்கான அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இப்பொழுது காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் இரண்டு விதமான நன்மைகள் அனைத்தும் மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அந்த டபுள் ஜாக்பாட் ஆனது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையாக மட்டுமே அமையக்கூடும். உங்கள் வாழ்க்கையானது இத்தனை நாட்களாக எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டும் நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அது அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. உங்களுடைய பண வரவை பொறுத்தவரைக்கும் பண வரவானது குவிய இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு அடுத்தடுத்து நன்மைகளும் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் பெறப்போகும் மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியின் இரண்டாம் இடத்தில் புதன் சஞ்சரிப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபங்கள் கைகூடி வர இருக்கிறது. செல்வம் மற்றும் பேச்சு ஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு திடீரென பண ஆதாயங்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. எந்த வழியிலிருந்து எப்படி வருகிறது என்று தெரியாமல் நீங்களே குழம்பி போகும் அளவிற்கு உங்களுக்கு பணமழையானது குவிய இருக்கிறது. புதனின் உதயத்தால் உங்களுடைய தடைகள், நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் அனைத்தும் நீங்க ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணத்தை மீட்டெடுக்க முடியாமல் நீங்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து வந்திருந்தால் தற்பொழுது உங்களுடைய பணத்தை மீட்டெடுக்க நேரமும் வந்துவிட்டது. உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் செய்யும் கடின முயற்சிக்கு ஏற்ற அனைத்து விதமான பாராட்டுக்களையும் உங்களுடைய உயர் அதிகாரிகளிடமிருந்து நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய முயற்சி காரணமாக வெற்றி ஒன்றை நீங்கள் அலுவலகத்தில் அடைய இருக்கிறீர்கள். அந்த வெற்றி காரணமாக உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டும் கிடைக்கும் வாய்ப்பு கும்பராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் சிறந்த வெற்றியை அடையும் நேரமாக இது இருக்கக்கூடும். இது உங்களுடைய நிதி நிலைமையை பெரிதும் மேம்படுத்த காணப்படும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் கும்பராசி அன்பர்களை இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது இந்த நேரத்தில் நிறைந்து இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவது, முதலீடுகள் செய்வது என்று சிறந்த பலன்கள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் இரண்டு விதமான பலவிதமான நன்மைகள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. டபுள் ஜாக்பாட் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து வந்தீர்களோ அது அப்படியே தலைகீழாக மாறி உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அதிர்ஷ்டங்கள் குவிய இருக்கிறது. புதன் மீன ராசியில் உதயமாவதால் மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில் டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது. இதனால் பணமழையும் குவிய போகிறது. டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி ரிஷப ராசி. மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டம், தொழில் ரீதியான கஷ்டம் இரண்டுமே இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. உங்கள் வாழ்க்கையானது அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.